பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, அதானி அம்பானி அதானி அம்பானின்னு சொல்லக்கூடியவர் ராகுல் காந்தி. வயநாடு உடைய எம்பியாக இருந்தவர் இப்போ ராபரேலி எம்பி, முழுமையான எம்பி ஆகிட்டார். எப்போ பார்த்தாலும் அவர் தான் சொல்லுவார். ஒரு ஹைடன்பர்க் ரிப்போர்ட்டை வைத்துக்கொண்டு அதானி அதானின்னு சொல்லுவார். கடைசியில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, கேரளாவில் விழிஞ்சம் துறைமுகத்தை திறந்து வச்சிருக்காரு பினராயி விஜயன். அதாவது ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி கேரள முதல்வர். அவர் அந்த விழிஞ்சம் துறைமுகம், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா விழிஞ்சம் துறைமுகம் வரக்கூடாதுன்னு வந்து குறிப்பிட்ட ஒரு மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து கடுமையான போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. பட் அதே மீறி காங்கிரஸ் ஆட்சியும் சரி, கேரளாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் முதல்வராக இருந்த உமன் சாண்டியும் சரி, இப்போ இருக்கக்கூடிய பினராயி விஜயனாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர், இந்த துறைமுகம் வந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு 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 தெளிவான கொள்கையில் இருந்தாங்க. அந்த துறைமுகம் வந்து அமைக்கப்பட்டு இன்றைக்கி வந்து முதல் முறையாக ஒரு பல் சரக்கு கப்பல் வந்து அந்த துறைமுகத்தை வந்திருக்கிறது. அதை பார்க்கணும் நம்ம. இப்போது அதை அந்த தூக்க விழாவில் வந்து வந்தப்போ அதானி குழுமத்தை சேர்ந்தவர் கரண் அதானி அவர் என்ன சொல்றாரு, இந்த துறைமுகத்துக்கு அடித்தளம் அமைத்தவரே திரு உமன் சாண்டி அவர்கள், இதை வெற்றிகரமாக செயல்படுத்தியவர் திரு பினராயி விஜயன் அப்படின்னு சொல்லி ரெண்டு முதல் முன்னாள் முதல்வரையும் சரி இந்நாள் முதல்வரையும் முதல்வரையும் சரி அவர் பாராட்டியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த விழிஞ்சம் துறைமுகத்தில் அந்த மதர்ஷிப் சான் பெர்னாண்டோ அப்படிங்கிற ஷிப்பு அப்படி வந்து சேர்ந்து அதுக்கான அந்த கயிறு கட்டு கட்டி அந்த டாக்குக்கு கொண்டு வர அந்த நிகழ்வு வந்த பொழுது பொலேர்னு நம்ம முகத்தில் அடித்தது மாதிரி இருந்தது. என்னன்னா மல்லு அப்படிம்பாங்க, அவங்க கிண்டலாக வந்து மலையாளிகளை வந்து மல்லும்பாங்க. See how they are smart அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படிங்கிறாங்க, கல்வியிலே சிறந்த மாநிலம் கேரளா அப்படின்னு அவங்க பெருமையாக பேசிக்கிறாங்க. பல விஷயங்கள் இருக்கும் பொழுது பொலிட்டிக்கல் ரெண்டு ரெண்டு என்ன மூணு ஐடியாலஜி அங்கே இருக்குது. ஒன்று வந்து கம்யூனிசம், ஏகாதிபத்தியம், கார்ப்பரேஷனுக்கு எதிரானது, கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரானது. இன்னொன்று காங்கிரஸ், அவங்க ஏகாதிபத்தியத்தையும் விரும்புவாங்க. திடீர்னு இப்போ இவர் அவர் இன்னொரு நக்சல் என்ன பேசுகிறாங்களோ அது மாதிரிலாம் பேசுகிறார் ராகுல், அதை விட்டுருவோம். ஆனால் காங்கிரஸுங்கிறது எப்படி இருந்தது. அடுத்தது பாஜக, அது வளர்ச்சியை முன்னோக்கி அவங்களுடைய ஒரு சித்தாந்தம்னு ஒன்று இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இது மதம் சார்ந்து எந்த வகையிலும் இதை நாம் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது. நமக்கு ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களின் மீது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கிறது இருந்தால் கூட அதே நிறுவனம் நம்ம ஊருக்கு வந்து பலருக்கு வேலை கொடுக்கும் அப்படிங்கிறப்ப அதை நாம் எதிர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுல காங்கிரஸ் பாஜக பாஜக இதை எதிர்க்கவே இல்லை. காங்கிரஸ் அண்ட் கம்யூனிஸ்ட் எவ்வளவு தெளிவாக செயல்பட்டு இருக்கிறார்கள். நான் சொன்ன அதே வார்த்தையை இப்போ நான் சொல்கிறேன், நான் அவர் சொன்னதை நான் சொல்கிறேன். உம்மன் சாண்டி இதுதான் சொல்லியிருக்கார். டெவலப்மெண்ட் வரணும்னா அதானி வந்து ப்ரோ பிஜேபியாக இருக்குது, ப்ரோ மோடியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்கே அவர் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வரார். இதனால் பல மலையாளிகளுக்கு வேலை கொடுக்க போகுது, முதலீடு வருது, பலருக்கு வேலை கிடைக்க போகுது, அதற்காக நாம் எதிர்க்க போகிறோமா அப்படிங்கிறது தான் அவருடைய வாதமாக இருந்தது.
முதலீடு.
சரி, வந்துருச்சு, அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் போயிடுச்சு. அடுத்தது இப்போ நம்ம திராவிடம் எப்படி இங்கே திராவிட மண், பெரியார் மண் எப்படி இருக்குன்னா, அதிமுக நல்ல திட்டமே கொண்டு கொண்டு வந்திருந்தால் கூட அடுத்தது திமுக வந்தால் அதை கண்டினியூ பண்ணாது. ஏன்னா அந்த கிரெடிட் அவங்களுக்கு போயிடுங்கிற ஒரே காரணத்துக்காக அதை பாதியெல்லாம் நிறுத்தக்கூடியது. ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா உணவகம்,
அம்மா உணவு, அம்மா சைக்கிள் திட்டம்,
எது எதெல்லாம் அதாவது அவுட்ரீச் அதிகமாக இருக்கிறதோ, எதெல்லாம் மக்களிடம் வந்து செல்வாக்கும் ஒரு இது இருக்குங்கிறப்ப அதையெல்லாம் இவங்க அடுத்த ஆட்சியில் வரக்கூடிய நிறுத்துவாங்க.
தாலிக்கான தங்கம், குறிப்பாக இந்து பெண்களுக்கான தாலிக்கான தங்கம்,
ஆனால் இங்கே இவர் என்ன பண்ணுறாரு, பினராயி விஜயன் அந்த காங்கிரஸ் தொடங்கி வச்ச அந்த விஷயத்தை இவர் இன்னும் இது பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் அங்கும் சர்ச் எதிர்த்தது, மிஷினரிகளை எதிர்த்தார்கள், அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களை தூண்டினார்கள். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, church meant for enemy to development, friend to poverty, friend for poverty.
ஒரு காவல் நிலையமே சூறையாடப்பட்டது.
சூறையாடப்பட்டது. இது வந்து நாங்கள் அதாவது எப்படி இந்த விவசாய போராட்டம் நடந்ததோ அது மாதிரி நம்ம திருவனந்தபுரத்தில் ஒரு ஒன்று ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு நம்ம வந்து வண்டியை நிறுத்தி வச்சா இந்த அரசே ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிடும் அப்படின்னு சர்ச்சு ஃபாதர் பேசினார் அங்கே திருவனந்தபுரத்தில். அதையெல்லாம் தாண்டி பினராயி விஜயன் அரசு மிக தெளிவாக இருந்தது. இங்கே இருக்கக்கூடிய மீடியாவில் பேசக்கூடிய அருணன் போன்றவர்கள் வந்து இங்கே திராவிட கட்சிகள் போடக்கூடிய அந்த இதுக்காக பேசக்கூடியவர்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பினராயி விஜயன் மிக தெளிவாக இருக்கிறார். இது இந்த டெவலப்மெண்ட்டு கேரளாவிற்கு தேவை, அட்லீஸ்ட்டு ஒரு போர்ட்டு வந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு அவர் நினச்சிருக்கார். ஆகவே இந்த ஒரு விஷயத்திற்காக பினராயி விஜயனை நம்ம பாராட்டத்தான் வேண்டாம்.
பாராட்டியான
காங்கிரஸும் இதற்காக முயற்சி எடுத்தது. உமன் சாண்டிங்கிற ஒரு டெவலப்மெண்ட் ஓரியன்ட் சீஃப் மினிஸ்டர், அவரையும் இந்த நேரத்தில் நான் பாராட்டியே ஆக வேண்டும்.
செல்வ பெருந்தகை மாதிரி இல்லை.
ஆ இப்போ இது அப்படியே ஒரு அறுபது கிலோமீட்ரு தூரம்தான். இப்போ விழிஞ்சம் துறைமுகம் இன்னும் சொல்லப்போனால் திருவனந்தபுரத்தில் இன்னும் பக்கத்தில் இது வந்துருச்சுன்னா அங்கேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கன்னியாகுமரி. இங்கு முன்னாள் இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுடைய ஒரு கனவு திட்டமாக அவர் என்னென்னா, கன்னியாகுமரியில் இருக்கிறவன் பல பேர் படிச்ச அங்கே வந்து எப்படி தமிழ்நாட்டில் அதிகமாக கல்வி அறிவு இருக்கிறது கன்னியாகுமரி, இங்கே படித்தவனா வேறு வேறு வெளிநாட்டுக்கு போயிடுறான்.
மற்ற இடங்களில் போய் வேலை பார்க்குறான். இங்கே அவனுக்கு வேலை பார்க்கறது ப்ளஸ் இங்கே தொழில் அதிகமாக அபிவிருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அங்கே போர்ட்டு வரணும்னு அவர் ஏற்பாடு செய்தார். ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல ஆரம்பிப்பாங்க, அங்கே போராட்டாங்கன்னா அப்புறம் ஒவ்வொன்றா ஆரம்பித்து இது பண்ணாங்கன்னு பார்க்குறோம். குளச்சல் துறைமுகம் அங்கே வரக்கூடாது, கன்னியாகுமரி போர்ட்டு வரக்கூடாதுன்னு அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ், அந்த காங்கிரஸுடைய முகத்தில் பின்னால் இருக்கிறது சர்ச்சு சர்ச்சு அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களை தூண்டி எப்படிப்பட்ட போராட்டத்தை செய்து துரத்தி விட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு, பக்கத்தில் விழிஞ்சம் ரொம்ப அது பாருங்கள், அவ்வளோ பெரிய ஆயிரத்தி அறநூறு மிகப்பெரிய கண்டெய்னர்களை ஏற்றி கொண்டு, இது ஒரு ட்ரையல் ஷிப்பு, ஆயிரத்தி இரநூறு கண்டெய்னரோட பாருங்கள். அதுலேயும் அவங்க கம்யூனிஸ்ட் அரசு எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னா, அந்த கப்பல் வந்தது சைனாலேருந்து தான். சான் பெர்னாண்டோ சைனாலேருந்து வந்து இறங்கியிருக்க அந்த டாக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கரண் அம்பா அதானி வந்து இரண்டு முன்னாள் இந்நாள் முதல்வர்களை பாராட்டியிருக்கிறார். இதை பார்த்தாவது, அதாவது மதம் மாற்றத்தை கூடிய மிஷினரிகளுக்கு ஆதரவாக இருந்தால் தான் அவங்களுடைய ஓட்டு கிடைக்கும். இதற்காக மற்றவர்களுடைய டெவலப்மெண்ட்டு, மற்றவர்களுடைய பொருளாதார மேம்பாடு, இதை பலி கொடுத்தால் கூட பரவாயில்லை அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் நினைக்கிறானே, இவன் தான் புரிஞ்சுக்கணும். அதான் செவுட்டில் அரைஞ்சது மாதிரி அந்த கப்பல் வந்து வந்து அந்த விழிஞ்சத்தில் வந்து நிற்கும் பொழுது நம்ம முகத்தில் காரி துப்புனது மாதிரி இருக்குது. பாடுறா மல்லு, நாங்கள் எப்படி இருக்கிறோம், நீங்கள் வந்து விவரம் புரியாதவங்க. இங்கேயும் தான் சர்ச்சை எதிர்த்தது. முதல்வர் ஸ்டா ரொம்ப தெளிவாக இருந்தார்ல, உங்கள் ஊரில் அப்படி இல்லைடா அப்படின்னு நமக்கு அவங்க காரி துப்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலாவது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு இது புரியுமான்னு தெரியல. இப்போ இந்த அதானிங்கிறதுனால ஒரு விஷயம் சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. கார்ப்பரேட், அதாவது விமானி இல்லாமல் கூட மோடி போவாரா, அதானி இல்லாமல் அவர் எங்கும் செல்ல மாட்டார்னு இங்கே ஒரு இளவரசர் சொன்னார். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் இங்கே கௌதம் அதானி, அவருடைய சகோதரர், நீங்கள் சொன்ன அந்த கரண் அதானி எல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்காங்க சார். ஏர்போர்ட்டில் இறங்கினா அந்த ஒரு கிளிப்பை பார்த்தேன். இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரர் உட்பட அவருக்கு சல்யூட் வைக்கிறார். ஏன்னா ஒரு செலிப ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருங்கிறதுனால அதை செய்வாங்க. இது போன்ற பெரிய தொழிலதிபர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களோட புரோட்டோக்கால் படி அவங்க எங்கே போகிறாங்க, யாரெல்லாம் சந்திக்கிறாங்கங்கிறது காவல்துறைக்கு எல்லாம் தெரியும். இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் தெரியறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு. நாலரை ஐந்து மணி நேரம் அவர் இங்கே இருந்திருக்கிறார். ஏர்போர்ட்லேருந்து கிளம்புனது மட்டும்தான் நியூஸு. அவர் யாரை சந்தித்தார், எதற்காக இங்கே வந்தார், என்ன விஷயங்களெல்லாம் பேசப்பட்டது, எந்த மீடியாலையாவது வந்தது நீங்கள் பார்த்துருக்கீங்க? ஆனால் எல்லா இதுலேயும் கோட் பண்ணுற சித்தரஞ்சன் சாலைக்கு சென்றார் அப்படின்னு இருக்குது. அங்கே யாரை சந்தித்தார்? சரி, முதல்வரை சந்தித்திருந்தால் அதோட ஃபோட்டோ வந்திருக்கணும்.
முதல்வர் போல செயல்படக்கூடியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள சந்தித்து தான் அந்த ஃபோட்டோ வந்திருக்கணும். லஞ்ச் மீட்டு ஒரு விஐபியோடு தான் நடந்தது ஈசிஆரில். இதெல்லாம் பத்திரிகையில் வந்த செய்தி. ஆனால் அந்த பத்திரிகைகளோட மிக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூராக அதை எழுதலை. எப்படி சார் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் இங்கே வராரு, அவர் வந்து காட்டுப்பள்ளி துறைமுகம் அவர் கையில் இருக்குது, பரந்தூர் விமான நிலையம் அவர் தான் டெவலப் பண்ண போகிறாரு என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்டவர் யாரை சந்திச்சார் அப்படின்னா என்ன போர்டு மீட்டிங்காக குடும்பத்தோட மூணு பேர் வந்தாங்களா இங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுதுகிறது.
இல்லை, அப்படி நீங்கள் சொல்கிறது பார்த்தா அதானிக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசாக இருந்தால் அவர் சந்திச்சிருக்க கூடாதுல்ல.
ஆனால் அதான் அதுதான் சொல்கிறேன், இவங்க வந்து அரசியலுக்காக கார்ப்பரேட் எதிர்ப்பு என்று சொல்லிவிட்டு உண்மையிலே இங்கே டெவலப்மெண்ட் வரணுங்கிறதுக்காக அவரை சந்திச்சிருந்தா பரவாயில்ல. அந்த டெவலப்மெண்ட் வரணுன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு ஏதாவது டேர்ம்ஸ் பேசுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த மண்ணுடைய ஸ்பெஷல் அப்படி ஒன்று இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த விழிஞ்சம் துறைமுகம் வந்தது தமிழகத்தை பார்த்து காரி துப்புனாங்க. யார்? காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து நம்மளை பார்த்து துப்பியிருக்காங்க, நீங்கள் வந்து விளங்காதவங்கடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.